அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்துடைய லுஹர் தொழுகைக்கு பிறகு நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழி காட்டியாக அல்லாஹ் இறக்கி அருள் இருக்கிற அல் குர்ஆன் உலக மக்கள் அனைவருக்கும் உலக பொதுமறையாக இருக்கிறது. அல்லாஹ் சொன்ன கட்டளையையும் அந்த கட்டளைக்கு தோதுவாக வாழ்ந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையும் தான் உலக மக்கள் அனைவருக்குமான படிப்பினையாக இருக்கிறது. யார் இந்த இரண்டு விஷயங்களை கையில் எடுத்துக்கொள்கிறார்களோ, வாழ்க்கை வழிமுறையாக எடுத்துக்கொள்கிறார்களோ, அவர்கள் நிச்சயமாக இந்த உலகத்திலேயும் சரியாக வாழ்ந்து சொர்க்கத்துக்கும் சென்று விடுவார்கள் என்று நாம் ஆதாரபூர்வமாக சொல்லி வருகிறோம். ஒருபுறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த அல் குர்ஆன் கையில் இருக்கிறது. அதை உலக மக்கள் அனைவரும் படித்து பார்க்கிற அளவுக்கு எளிமையாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் மனிதர்கள் தங்கள் கையால் எழுதிய புத்தகங்கள் இருக்கிறது, சொந்த கற்பனைகளும் இருக்கிறது. சில வேளைகளில் மனிதர்கள் எழுதிய அந்த புத்தகத்தில் பல உண்மைகள் இருக்கும், பொய்யும் கலந்திருக்கும். மனிதர்கள் செய்கிற கற்பனையிலையும் சில உண்மை இருக்கும், பொய் இருக்கும். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிற அல் குர்ஆனில் அரை சதவீதம் கூட பொய் இருக்காது, அதில் மாத்திரம்தான் உண்மை இருக்கும். அது ஆரம்பத்தில் நம்ம அரபியை ஓதிட்டு தமிழை படிக்கும்போது ஒரு சில விஷயங்கள் புரியாமல் இருந்தாலும் தொடர்ந்து படித்து கொண்டே இருக்கும்போது எல்லாம் புரிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு வாதம் மாதிரி நம்ம வைக்கிறோம். இது ரெண்டு பக்கம் என்ன செய்கிறோம், நம்ம இதை ஒரு எதிர்வாதம் மாதிரி வைக்கிறோம். இதை இது எப்போ புரியும் நம்ம சொல்கிற இந்த பேச்சுன்னு சொன்னாக்கா, இது வந்து எல்லாருக்குமே புரியாது. நம்ம சொல்கிற சப்ஜெக்ட் நல்லா விளங்கிக்கிறீங்க. நம்ம சொல்கிற சப்ஜெக்ட் வந்து பெரும்பாலான பேருக்கு புரியாது. முதல்ல எப்போ புரியும்னாக்கா, நம்ம சொல்கிற மாதிரி அதில் வந்து ஒரு பழக்கம் இருக்கணும். இப்போ நான் எப்படி பேசுகிறேன்னு சொன்னாக்கா எனக்கு அந்த பழக்கம் ஏற்பட்டதால் நான் சொல்கிறேன். நம்ம வந்து பெரிய அறிஞர்லாம் கிடையாது. பெரிய அரபி இலக்கணத்தை வந்து ஆய்வு செஞ்சு அதோடைய மொத்த அர்த்தம்லாம் தெரிஞ்சு பெரிய பெரிய அறிஞர்லாம் இருக்காங்களா இப்போ நம்ம ச சம காலத்தில். அது மாதிரி அறிஞர்லாம் நம்ம கிடையாது. சாதாரணமாக குர்ஆனை டைரெக்டாக படிக்க ஆரம்பித்தவங்க தான் நம்மளும். படிக்க ஆரம்பித்த நம்மளுக்கு நல்லா புரியுது. அதனால் உங்களாலும் புரிஞ்சிக்க முடியும்னு நம்ம சொல்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. புரியும் போது தான் இந்த மனிதர்கள் எப்படிலாம் தப்பு செஞ்சுருக்காங்கன்னு நம்மளுக்கு விளங்க ஆரம்பிக்குது, வேற ஒன்றும் இல்லை. அப்போ எப்போ புரியும் அதுன்னு சொன்னாக்கா அதில் வந்து ஒரு ஈடுபாட்டோடு அல்லாட்ட துவா செஞ்சுட்டு ஈடுபாட்டோடு டெய்லி கொஞ்சம் நேரம், ரொம்பலாம் வேணாம், பத்து நிமிடம் பதினஞ்சு நிமிடம் அரை மணி நேரம் இப்படி குர்ஆனுக்கும் நமக்குமான தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும்போது ஒரு கட்டத்தில் புரிஞ்ச அல்லாஹ் புரிய வச்சிருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாட்ட துவா செஞ்சுட்டு ரப்பி சித்னி இல்மா, எனக்கு கல்வி ஞானத்தை கூடிய அல்லாட்ட துவா செஞ்சுட்டு ரப்பி ஸ்ரகலி சதுரி வ எஸ்எல்லி அம்ரி வஹுலுல் உக்குதத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி, இது மாதிரி துவாலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதெல்லாம் குர்ஆனில் இருக்குது வசனம் இது. இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு நிமிடம் பத்து நிமிடம் அரை மணி நேரம் குடும்பத்தோடு உங்கள் மனைவி குழந்தைகளோடு உட்காந்து முதல்ல ஆரம்பிச்சிங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய மாற்றம் நம்மகிட்ட வரும். சாத்தியம்தான் அது. எல்லாருமே எடுத்து படிச்சுக்கலாம் இதை. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு சொந்தம்லாம் கிடையாது இது, குறிப்பிட்ட மதத்துக்கெல்லாம் சொந்தம் கிடையாது. யார் வேணாலும் எடுத்து படிக்கலாம், எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்குது. இது படைத்த ரப்புல் ஆலமீனால் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது. அதை முதல்ல நம்ம விளங்கிக்கணும். அது படித்தா மாத்திரம்தான் உங்களுக்கு தெளிவு வரும். இல்லைன்னா யாரை சொல்கிறாங்க யாரை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த சமுதாயம் போயிட்டு இருக்குது. அதனால தான் இத்தனை பிளவுகளுக்கும் இத்தனை இயக்கங்களுக்கும் இத்தனை பிரிவுகளுக்கும் காரணமே மக்கள் குர்ஆனோடு தொடர்பு இல்லாதது தான். யாரை நம்புனாங்கன்னு சொன்னாக்க நம்ம சமுதாயம் அறிஞர்களையும் பெரியார்களையும் வழி வழியாக வருகிறார்கள் என்று சொல்லியும் சலப்புகள் என்றும் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன் அதெல்லாம் இப்போ. ஏன்னா இப்போ ரமலான் வந்து கிட்ட வந்து முடிய போகுது, அதனால் சொல்லிட வேண்டியது தான் அதெல்லாம். சலப்புன்னா என்னது? அவங்க வந்து ஆரம்பத்தில் வந்து எப்படி சிந்திச்சாங்களோ அது மாதிரி தான் நீங்களும் சிந்திச்சிக்கணும். ஒரு கூட்டம் கிளம்புவோம், இப்படி கிளம்பியிருக்கு நம்ம இதில். அதுக்கு பிறகு ஒவ்வொரு கூட்டத்தாரும் தங்கள் தலைவர்களை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு பல கூட்டங்கள் இருக்குது. இந்த இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட சாரார் எடுத்துக்குவாங்க அவங்க, அவர் சொன்னால் எல்லாம் கரெக்டாக இருக்கும், இவர் சொன்னால் எல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க மேலே உள்ள ஒரு ஒரு ஆசையில் பேச்சு திறமையிலையும் அவங்க நல்லா பேசுகிறாங்க அப்படிங்கிற அந்த கவர்ச்சி தன்மையிலையும் பல கூட்டங்கள் இருக்குது. இன்றைக்கும் இருக்கிறார்கள், இருந்து கொண்டே இருப்பார்கள். அதை பற்றி நான் பேசலை இப்போ. ஆனால் பொதுமக்கள் என்றைக்கு இந்த குர்ஆனை கையில் எடுக்கிறாங்களோ அப்போ தெரிஞ்ச பேரும் அல்லாஹ் என்ன சொல்கிறான் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி.
அதுக்காக ஒட்டு மொத்தமாக அந்த அறிஞர்கள் குறை சொல்லுகிறார்கள், தப்பாக சொல்கிறாங்கன்னு நம்ம சொல்ல வரல. அந்த மனிதர்கள் என்ற அடிப்படையில் எல்லாருமே கொஞ்சம் மாற்றி மாற்றி பேசுவாங்க. நேற்று ஒன்று பேசுவாங்க, இன்றைக்கி ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு ஒன்று பேசுவாங்க, அப்போ ஒன்று சொல்லியிருப்பாங்க, இப்போ ஒன்று சொல்லியிருப்பாங்க. ஏன்னா சொந்த கற்பனையில் சொல்லக்கூடாது இல்லை. நம்ம சொல்கிறது எல்லாமே இங்கே வந்து குரான்லேருந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். என்ன சொல்கிறோம்? நம்பரோடு சொல்கிறோம். நம்ம இந்த கருத்து குரானில் இருக்குது, நீங்கள் போய் படித்து பார்த்துங்க, நாங்கள் படித்தோமா நீங்களும் படிங்கன்னு சொல்கிறோம். எல்லாரையும் சொல்கிறோம், நம்ம எல்லா மனிதர்களும் சொல்கிறோம், நீங்களும் படிங்க புரியும் உங்களுக்குன்னு சொல்கிறோம். எப்படி புரியும் அப்படின்னு கேள்வி வருதா இல்லையா? புரியும்னு நம்ம சொல்கிறோம். எப்படி புரியும்னு நம்ம சொல்ல முடியாது. எப்படி நாங்கள் புரிஞ்சோமோ அது மாதிரி நீங்களும் புரிய முடியும். அதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணாமே எப்படி புரியும், எப்படி புரியும், அது எப்படி புரியும்? அதுக்கு போய் கிராமர் கிராமர் படிச்சிருக்கணும்ல, ஏழு வருஷமே படிச்சிருக்கணும்ல, அதுக்கு தனியாக போய் உட்காந்துருக்கணும் போய். அதெல்லாம் அது மாதிரி தான் எல்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்க தான் நம்மளை அறிஞர்னு சொல்லிக்கிறாங்க, அப்படி தான் நாங்களும் இருக்கணும். யோசிக்காதீங்க. பொதுமக்கள் முதல்ல கையில் எடுத்து படிக்கிற மாதிரி அல்லாஹ் வைத்திருக்கிறான்னு முதல்ல விளங்குங்க. எல்லாரும் நமக்கு ஈஸியாக அல்லாஹ் தந்திருக்கிறான். அதுக்காக பல பேர்கள் கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. அது வந்து மொழி சம்பந்தமான விஷயம், இது அறிஞர் சம்பந்தமான விஷயம் இல்லை. இது இப்போ மொழி என்னக்கா, இப்போ இங்கிலீஷில் கோ அப்படின்னு இருக்குது, அதுக்கு என்ன அர்த்தம்? போ அப்படின்னு அர்த்தம். இந்த கோ போ கண்டுபிடிச்சது யார்? முத முத அந்த மொழியை யார் உண்டாக்கினானோ அவன் கண்டுபிடிச்சி அவன் தேரி போட்டு வச்சுருக்கிறான். கோன்னா போ, வெண்ட்டுன்னா போனான், இப்படி பாஸ்ட் டென்ஸு ஃபியூச்சர் டென்ஸு இப்படி வச்சுருக்காங்கல்ல. இது வந்து எல்லா மொழியிலையுமே இருக்குது. தமிழில் இருக்குது, உலக மொழி எல்லாத்துலையுமே இருக்குது. அது மாதிரி தான் அரபிலையும். அரபிலையும் அப்படித்தான். எப்படி இங்கிலீஷில் வந்து இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் இருக்குதோ, எப்படி தனித்தனி வார்த்தைகளுக்கு அர்த்தம் எடுத்து நம்ம கோர்வை அர்த்தம் வைக்கிறோமோ, I am going to school எப்படி வச்சோம் நம்ம? ஐன்னா நான், ஐ ஆம் கோயிங்னா போய் கொண்டிருக்கிறேன், டூனா இக்கு, டு ஸ்கூல்னா பள்ளிக்கு, சேர்த்து அர்த்தம் வச்சுட்டோம். இப்போ எப்படி நான் பள்ளிக்கு ஸ்கூலுக்கு போய் கொண்டிருக்கிறேன் எப்படி வச்சோம்? அதுக்காண்டி கஷ்டப்பட்டோம் நம்ம. எப்போலேருந்து கஷ்டப்பட்டோம்? எல்கேஜிலேருந்து கஷ்டப்பட்டுருக்கோம். மூணு வயசுலேருந்து கோடு போட்டு கற்றுக் கொடுத்தாங்க அந்த டீச்சரு. ஏன்னா இப்படி ஒரு கோடு போடு, இப்படி ஒரு கோடு போடு, உள்ளே ஒரு கோடு போடு. அதுக்கு குடும்பத்தோட எல்லாம் சேர்ந்து முயற்சி பண்ணணும். பாட்டிலேருந்து எடுத்து பேரன்லேருந்து எடுத்து உழப்பு எல்லாம் கஷ்டப்பட்டோம். ப்ளஸ் டூ படித்த பிறகு நம்மளுக்கு தெரியுது, I am going to ஸ்கூல்னால் நான் பல் பள்ளிக்கு போகிறேன்னு அர்த்தம் வருது. எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டுருக்குறோம்? பதினஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டுருக்குறோம். அப்போ கொஞ்சம் தான் வரும், அது கூட அது கூட கொஞ்சம் தான் வரும். அப்புறம் காலேஜெல்லாம் போன பிறகு அப்புறம் கொஞ்சம் அந்த இலக்கணம் தான் கொஞ்சம் படித்த பிறகு, கிராமர்லாம் படித்த பிறகு கொஞ்சம் பேச கற்றுக்குவாங்க. அதுவும் பெரும்பாலும் அதிகமாக பேசுறது கிடையாது, நம்ம சும்மா பேச்சுக்கு இங்கிலீஷ் மீடியம்னு சொல்லி. அதே மாதிரி தான் இந்த அரபியை அணுகணும். சின்ன பிள்ளையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க வந்து எல்லாம் வந்துடும். மொழி தானே அது. அந்த மொழியை வளர்ப்பதற்காக மொழி மொழிக்கலை அறிஞர்களை எல்லாம் வைத்திருக்கிறான். அந்த மொழிக்கலை அறிஞர்களை ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதுதான் அவங்க செய்யாத தப்பு. மொழிக்கலை அறிஞர்களை அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தங்கன்னு கண்டுபிடிச்சி வச்சவங்களை இவங்க வந்து ஹெட்டாக வச்சுக்கிட்டு நாங்கள் அவங்க சொன்ன மாதிரி நான் சொல்லுவேன், இவங்க சொன்ன மாதிரி சொல்லணும்னு வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி நமக்கு இப்போ என்னது லட்டு மாதிரி இன்றைக்கு குரான் இருக்குது. என்ன இருக்குது?
ஒவ்வொரு தனி மனிதனும் ஒன்றுமே படிக்காதவங்க கூட தமிழ் மாத்திரம் படித்தா மட்டும் போதுங்கிற அளவிற்கு இன்றைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மொழி மொழிக்கலை அறிஞர்களை வச்சு நம்மளுக்கு கையில் வந்திருக்குது. நம்ம கொஞ்சம் டைம் செலவு பண்ணணும், அப்போ நல்லா புரிஞ்சிடும் உங்களுக்கு. எப்போ அப்போ புரியும் போது என்ன ஆகும்னாக்கா, இவங்கெல்லாம் நம்ம சமுதாயத்தில் ரொம்ப பேர் இருக்கிறாங்கல்ல, இவங்க செய்கிற செயல்கள்லாம் சரியாக தப்பான்னு விளங்கிடும். அப்போ நமக்கு நேர் வழியில் நம்ம கரெக்டாக வந்துடும், வேற ஒன்றும் இல்லை. இது நமக்கு மாத்திரமா, முஸ்லீம் மாத்திரமா இது இந்த விஷயம் எல்லாரும் ரெஃபர் பண்ணணும். இது உதாரணமாக சிலை வணங்கிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெஃபர் பண்ணணும். அதுக்கு பிறகு அல்லாவுக்கு மகன் சொல்கிறாங்க இல்லையா, அவங்க ரெஃபர் பண்ணணும். இப்படி உலகத்தில் இருக்கிற எந்த மதமா மதவாதிகளாக இருந்தாலும் இந்த குர்ஆனை படித்து பார்த்து ரெஃபர் பண்ணாக்கா நேர் வழிக்கு வந்துடுவாங்கன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதனால தான் உலக பொதுமுறைன்னு இதை சொல்கிறோம் நம்ம, சரியா? அப்போ எங்கேருந்து நம்ம ஆதாரத்தை சொல்கிறோம்? நம்ம சொந்தமாக சொல்கிறோமா? இது குர்ஆனில் சொல்கிறான் அல்லாஹ், இது எல்லாருக்கும் புரியும், நீங்கள் ஏன்ப்பா சிந்திக்க மாட்டேங்கிறீங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான், நம்மளா சொல்கிறோம். எப்படி சொல்கிறான் அல்லாஹ்? அஃபலா எத்ததப்பரூனல் குர்ஆன் அம்மாலா குலூபின் அக்குஃபாலுஹா. நீங்கள் இந்த குர்ஆனை சிந்திச்சு பார்க்க மாட்டீங்களா? உங்கள் இதயத்தில் பூட்டு போடப்பட்டிருக்குதா? வழக்கது எஸ்எர்னல் குர்ஆன் அலி திக்ரி ஃபஹல் மி முத்தக்கிர். அல்லாஹ் கேட்குறான், இந்த இந்த குர்ஆனை ரொம்ப லேசாக வச்சுருக்கிறேன், ரொம்ப ரொம்ப லேசா. நாலு இடத்துல வருது சூரத்துல் கமரில் இந்த வசனம், ஐம்பத்தி நாலாவது அத்தியாயத்தில் நாலு இடத்துல கேட்குறான் அல்ல, மக்களை பார்த்து கேட்குறான், ரொம்ப ஏசியாக வச்சுருக்கேன்ப்பா, நீ ஏன் வந்து கஷ்டப்படுற, நீ புரி படிச்சு பாரு அப்படின்ட்டு அர்த்தம். அதுக்கு சில உலமாக்கள் சொல்லுவாங்க, பொதுமக்களுக்கெல்லாம் குர்ஆன் புரியாது, நாங்கள் சொன்னால் தான் புரியும்னு சொல்லி. இவங்க வந்து பேக் சைடு ஏதாவது வந்தவங்க. இவங்க பேக் சைடு தெரியுமா? டேரக்ட் வாசல் வழியாக வந்தவங்க கிடையாது இந்த உலமாக்கள்ங்கிற பேரில் உள்ளவங்கெல்லாம். கொல்ல பக்கமாக வந்து எனக்கு தான் எல்லாம் தெரியும், என் பேச்ச நீ கேளுன்னு சொல்கிற ஆளுங்க அந்த கூட்டம். அதனால தான் வழிகாட்டில் ரொம்ப பேர் பேருக்கிறாங்க இன்றைக்கு. அப்போ நேரடியாக ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த குர்ஆனை படித்து விளங்க முடியும் என்று படைத்தவன் சொல்லுகிறான். படைத்தவன் சொல்கிறத நம்புறதா, இவன் பாதியில் வந்தவன் சொல்கிறத நம்புறதா? நம்ம தான் யோசிக்கணும். இவர்கள் பாதியில் வந்தவர்கள் சொல்வதை நம்புறதா, படைச்சவன் சொல்றதை நம்புறதா? படைச்சவன் எல்லாருக்கும் புரியுங்கிறான். அறகுறை தமிழ் தெரிஞ்சவங்க கூட படித்தா புரிஞ்சிடாது, அந்த அளவுக்கு வசனங்கள் உள்ளே இருக்குது. நான் உதாரணம் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சிடும் உங்களுக்கு பாருங்கள். நான் தான் வச்சிருக்கேன், டாப்பிக்கை வச்சிருக்கேன் இன்றைக்கி. நான் சொல்கிற ஒரு விஷயத்தை பாருங்கள், அல்லாஹ் என்ன சொல்கிறான், இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு நான் லைவாக உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ், அந்த பாடம் முடியும் போது, சரியா? இப்போ இதுதான் உங்கள்கிட்ட முதல்ல நம்மளிடத்துல ஒரு தைரியம் வரணும். என்னது? இந்த குர்ஆனை இன்ஷா அல்லாஹ் படித்து ஓதி படித்து என்னாலும் விளங்க முடியும். என்னிட்ட நிறைய மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள்லாம் இருக்கிறது, இன்றும் இருக்கிறது எல்லாத்தையும். நம்மகிட்ட என்கிட்ட இருக்கும், உங்கள்கிட்ட இருக்கும். அதை எங்கே போய் ரெஃபர் பண்ணுறது? அல் குர்ஆன் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்னு பார்க்கணும். அந்த அல் குர்ஆன் அல்லாஹ் சொன்னதுக்கு தகுந்த மாதிரி ரசூலுல்லாஹ் வாழ்ந்து காமிச்சிருக்கிறாங்க, அதையும் பார்க்கணும். அதை பார்க்கும்போது நமக்கு கிளியர் ஆகிடும், நாம் செய்கிற இபாதத்துகள் சரியா, நாம் செய்கிற விஷயங்கள் சரியா, நாம் சிந்திக்கிறது சரியா, தப்பாக சிந்திக்கிறோமா அப்படின்ட்டு. ஏன்னா ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு கோணத்தை சிந்திச்சு உட்காந்துருக்கணும். நம்ம இன்னைக்கு நம்பிக்கை கொண்டுட்டோம், அல்லாவே நம்பிட்டோம், மறுமையை நம்பிட்டோம். ஒவ்வொருத்தன் தனியாக உட்காந்துட்டு ஒவ்வொன்றும் சிந்திச்சுட்டு உட்காந்துருக்கிறது. சிந்திக்க வேண்டிய விஷயமே அல்லாஹ் தெரியாது சொல்லிட்டான், டேய் இந்த உலக வாழ்க்கை ஒன்றும் கிடையாது, உட்காந்துரு, போக போகிற, உனக்கு எல்லாம் வச்சுருக்கிறேன், நல்லா சாப்பிடு, நல்லா என்ஜாய் பண்ணு, நல்லா சம்பாரி, நல்லா தர்மம் பண்ணு, ஈஸியாக வந்து சேரு. ஈஸியாக இருக்க கஷ்டமாக இருக்குது. குரானில் இருக்குது இதெல்லாம். நான் ஓரலாக உங்களுக்கு சொல்கிறேன். இவன் என்ன சிந்திச்சு உட்காந்துருக்கான், அதை என்ன பண்ண போகிறேன், இதை என்ன பண்ண போகிறேன், அதை அப்படியா இதை அப்படியா, நான் பண்ணிடுவேன், நீ பண்ணிடுவேன். அப்போ என்னென்ன சிந்தனை சரியில்லை. இந்த சிந்தனை எங்கே போய் ரெஃபர் பண்ணுறது? யார் சொல்லிக் கொடுப்பா இதை? இவ்வளோ தான் நல்லா தான் நல்லா சொல்லிக் கொடுக்குறான் நம்மளுக்கு. அதுக்காக சொல்கிறோம், நம்ம அடிக்கடி ரொம்ப ப்ரெஸ் பண்ணி சொல்கிறோம். எல்லோரும் இந்த உலக மக்கள் அனைவரும், ஒவ்வொரு தனி மனிதனும், ஒரு ஆணும் பெண்ணும் முதல்ல வழிகாட்டியாக இருக்கிற இந்த குர்ஆனை கையில் எடுக்க வேண்டும். அதுக்காக தான் உலக பொதுமறை என்று நாம் சொல்லுகிறோம். அந்த உலக பொதுமறை என்பதை பொய்யான உலக பொதுமறை என்று சொல்லியும் மக்கள் மத்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணி இன்றைக்கி போயிட்டு இருக்குது. அதுவும் ஒரு நூறு மொழிகளில் போயிட்டு இருக்குது. அதில் எந்த அளவுக்கு பொய் இருக்குன்னு தான் சொல்லி நம்ம குர்ஆனை படிக்கும் போது விளங்கிடும். அங்கே நம்ம போக வேணாம். ஏன்னா சாக்கடையை தோண்ட நாத்தம் தான் அடிக்கும். அங்கே தோண்ட வேணாம். நம்ம நம்மகிட்ட சந்தனம் இருக்குது, அதை நம்ம இன்னும் நோண்டி பார்த்தோம்னா நம்ம மேலே வாசம் அடிக்கும். குர்ஆன் நம்மளுக்கு அதுதான். அதை தோண்ட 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 அதிகமான அந்த அந்த மனம் நம்ம மீது கவலும் கமலும், அதை நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இதை அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் எல்லாம் படிங்க, நீங்கள் எல்லாம் படிங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். அதனால் அந்த அடிப்படையில் படிக்கணும். அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து அல்லாஹ் ட்ரைனிங் கொடுத்ததாக நம்ம பார்த்து வருவோம். நேற்று வரைக்கும் நேற்று வரைக்கும் என்ன பார்த்தோம்? ரசூலுல்லாவுக்கு முதல்ல எப்படி ட்ரைனிங் கொடுக்குறோம், அந்த குர்ஆன் என்ன, யார் யார் இறக்கி கொடுக்குறது, இதை இந்த கருத்தை உன்னால் உருவாக்கவே முடியாது, நான் உனக்கு கொடுத்துருக்கிறேன், நீ எப்படி அதை ஃபாலோ பண்ணணும், எப்படி மக்கள்கிட்ட சொல்லணும், நீ எப்படி ஏற்கனவே இருந்த, இப்போ எப்படி இருக்கிற, இதெல்லாம் அல்லாஹ் நினைவுபடுத்தி கொண்டே குர்ஆனில் இருக்கிற அந்த வசனங்களை மாத்திரம் நம்ம வந்து மென்ஷன் பண்ணி எடுத்திருக்கிறோம். சமுதாய மனமலர்ச்சிக்காக, நம்மளுடைய மறு ஒரு ஒரு மாற்றத்துக்காகவும், இதை கேட்கிற மக்களுக்காகவும் நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் என்னென்ன சொன்னான் அப்படிங்கிறத எடுத்து பார்க்கும்போது நேற்று நம்ம படித்தோம், வலா தமுத்துன்ன ஐனைக்க இலாமா மத்தனா பிஹி அஸ்வாஜன் அப்படின்னு சொன்ன நேற்றைய வசனம் என்னது? இந்த உலக வாழ்க்கையில் அலங்கார பொருள்களை நான் கொடுத்திருக்கிறேன், அந்த அலங்கார பொருள்களை மாத்திரம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற மக்கள் நிறைய பேர் ஒன்று சுற்றி இருக்கிறாங்க. அவங்க பக்கம் நீ கண்ணை போட்டுறாத. முதல் கண்டிஷன் இது. ஏன் கண்ணை போட்டுறாதங்கிற ரசூலா பார்த்து, அங்கே கண்ணை போட்டீங்கன்னாக்கா டபுள் கேம் ஆடிடுவே நீன்னு. டபுள் கேம் என்னது? ஆ, அவன் நல்லா தானே இருக்கிறான், ஏன் அப்படி செஞ்சுக்கிட்டே தொழுவலாம்ல, அப்படி செஞ்சுக்கிட்டே செய்ய வேண்டியது தானே இதை. அப்போ பியூரிஃபையாக உனக்கு ஒரு எண்ணம் உள்ளே வராது. அதெல்லாம் சொல்ல முதல்ல அவங்கள பார்க்காத, முதல்ல நான் என்ன சொல்கிறேன்னு விளங்கிட்டு அப்புறமா பாரு, அது பிரச்சனை இல்லை. அல்லாஹ் சொல்கிறது முதல்ல விளங்கிட்டு அதெல்லாம் பார்த்தா எல்லாம் விளங்க ஆரம்பிச்சிடும். முதல்ல அதை பார்த்தோம்னா இங்கே வர மாட்டோம், அங்கே போயிடும். போயிடுச்சா இல்லை இன்றைக்கி சமுதாயம் போயிடுச்சு. முதல்ல அதை பார்த்ததுனால தான் அங்கே போயிடுச்சு. முதல்ல பார்க்க வேண்டியது என்னது? குர்ஆனில் என்ன சொல்லலான்னு பார்த்துட்டு அங்கே போயிருந்தா எல்லாம் விளங்கியிருக்கும். முதல்ல அதை பார்த்துச்சு, அவனோட பார்த்துச்சு, அங்கே போய் எல்லாம் கூட்டம் கூட்டமாக போயிடுச்சு. இங்கே வர கூட்டம் குறைவாயிடுச்சு, வேற ஒன்றும் காரணம் இல்லை. அதுக்காக தான் அல்லாஹ் கண்டிக்கிறான் இங்கே. எப்போ நான் வந்து அலங்கார பொருளை வச்சுருக்கிறேன், நீ முதல்ல கண்ணை அங்கே போட்டுறாத அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். வலா தகுசன் அலைஹிம், அவங்க செய்கிற காரியத்தை பற்றி நீ வந்து கவலைப்படாத.
என்ன பண்ணுறாத, உன் உள்ளத்தில் வந்து ஈமான் நம்பிக்கை வந்துருச்சு, அவங்க மோசமாக இருக்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு மாற்றமாக இருக்கிறாங்க, நீ சொல்லி பார்க்குற கேட்க மாட்டேங்கிறான், அதை பற்றி நீ கவலைப்படாத. நீ செய்ய வேண்டியது என்னது? வக்ஃபில் ஜனாஹக்க லில் முஃமினீன். உன்னுடைய பேச்சை கேட்டு, உன்னுடைய பேச்சு என்னது? அல்லாஹ் நான் சொல்லுகிற இந்த பேச்சை கேட்டு உங்ககிட்ட ஒரு சின்ன கூட்டம் ஒன்று வரும், ஒரு ஆள் வருவான், ரெண்டு பேர் வருவான், மூணு பேர் வருவான், நாலு பேர் வருவான், அவனை உட்கார வச்சுக்க, உட்கார வச்சுட்டு இதை பற்றி பேசு அப்படின்னு அல்லாஹ் நேற்று சொல்லியதாக பார்த்தோம். அடுத்து பாருங்கள், தெளிவாசனம் இருக்குது. இது வந்து பதினஞ்சில் தொண்ணூற்றி நாலில் இருக்குது. இது இன்றைய க இன்றைய ஒரு விஷயத்துக்கு முக்கியமான வசனம். இது என்ன சொல்கிறான் அல்லாஹ்? ஃபஸ்ட் த பிமா துமர். ஃபஸ்ட் த பிமா துமர்னா நான் என்ன கட்டளை இட்டேனோ அதை மாத்திரம் நீ செய், வேறு எதையும் செய்யாத. வாரில் அனில் முஷ்ரிக்கீன். வாரில் அனில் முஷ்ரிக்கீன்னாக்கா இணை வைப்பவர்களை விட்டும் நீ புறக்கணித்து விடு அவங்கள. நல்லா கவனிச்சுங்க, இணை வைப்பவர்கள் மொத்த டோட்டல் இணை வைப்பவர்கள் இருக்காங்கல்ல, அந்த மொத்த ஆளையும் என்ன செய்யணும் நல்லா சொல்கிறான். ஆறில் என்ற அரபி வார்த்தை என்ன அர்த்தம்னாக்கா கம்ப்ளீட்டாக புறக்கணிச்சிருது அவங்கள. குரானில் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாங்க இதை எல்லா மொழிக்கலை வல்லுநர்களும். இந்த வார்த்தை தான் அங்கே இருக்குது. ஆறில் அனில் டிகிரி, ஆறில் அனில் முஷ்ரிக்கீன், முஷ்ரிக்கீன்களை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள். என்ன அர்த்தம்? புறக்கணித்து விடுதல் என்ன அர்த்தம் முதல்ல என்றால், அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறான், கடவுள் கொள்கையை பற்றி, இறை அல்லாஹ்வை பற்றி சொல்லியிருக்கிறான். அல்லாண்டா யார், தூதர்னா என்ன, உலக வாழ்க்கைன்னா என்ன, மறுமை என்ன என்ன, மௌத்துன்னா என்ன, மௌத்துக்கு பிறகு எங்கே போக போகிறோம், இதை பற்றி அல்லாஹ் சொல்லிகிட்டு இருக்கிறான். இது ஒரு கூட்டம். நம்ம இன்னொரு கூட்டம் யார்? இதை முற்றிலுமாக புறக்கணித்து விட்டு வேறு வழிபாட்டு முறையில் இருக்கிற ஒரு கூட்டம். அல்லாஹ் என்ன சொல்கிறாங்க? முஷ்ரிக்கள் என்னது? இணை வைப்பவர்களை முற்றிலுமாக புறக்கணித்து விட வேண்டும். முற்றிலும் என்னாக்கா என்னது? அந்த நபர் அவர் செய்கிற காரியங்கள், அவர் செய்கிற வழிபாட்டு முறைகள், அவர் செய்கிற எல்லாத்தையும் புறக்கணிச்சிடணும்னு அர்த்தம். இந்த ஒரு வார்த்தையில் உள்ளே இருக்குது. எதில் இருக்குது நம்பரு? பதினஞ்சில் தொண்ணூற்றி நாலில் இருக்குது. முற்றிலுமாக புறக்கணித்து விட வேண்டும். யார் யாரை புறக்கணிக்கணுமா? இணை வைக்கிற அந்த மனிதன், அவர் செய்கிற வணக்க வழிபாடுகள், அவர் செய்கிற எல்லா காரியங்களை விட்டு முதல்ல தூரம் ஆயிடணும்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்கிறான், மக்கத்து காஃபிர்கள் வந்து ஒரு உடன்பாட்டுக்கு வந்தாங்க. எப்படி வந்தாங்க? ரசூலுல்லாஹ் காலத்தில் ஆயத்து இறங்கிட்டு இருக்குது. அவங்க ஒரு உடன்பாட்டுக்கு வந்தாங்க. என்ன உடன்பாட்டுக்கு வந்தாங்க? நம்ம ரெண்டு பேரும் ஒரு மத நல்லிணக்கம் பண்ணிக்குவோம். என்ன பண்ணிக்குவோம்? மத நல்லிணக்கம். எப்படி? நானும் நீனும் பெரியப்பா சித்தப்பா மாமன் தான், மாமன் மச்சான் தான், வெளியாள் யாரும் கிடையாது, எல்லாம் உறவினர்கள் தான். நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு அக்ரிமெண்ட் பண்ணிக்குவோம். என்ன பண்ணிக்குவோம்? நீ சொல்லுகிற அல்லாவை பற்றி எங்களுக்கு புரிய மாட்டேங்குது, ஆனால் நாங்கள் ஏற்கனவே சிலையை வந்து வணங்கிட்டு இருக்கிறோம், உருவத்தை வணங்கிட்டு இருக்கிறோம். நம்ம என்ன செய்வோம்னு சொன்னாக்கா, ஒரு வருஷம் நம்ம அல்லாவை எல்லாம் சேர்ந்து வணங்குவோம், அந்த சிலை வணக்கத்தை நம்ம அப்புறம் ஒரு வருஷம் வணங்குவோம், ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுக்குவோம். அப்போ மத நல்லிணக்கம் ஏற்படும், சண்டை சச்சரவு வராது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அல்லாஹ் ஆயத்தை இறக்கி விட்டான். என்னண்டு, நீ வணங்குவது உனக்கு, நான் வணங்குறவன் எனக்கு, நான் வணங்குறவன் நீ வணங்க மாட்ட, நீ வணங்குறத நான் வணங்க மாட்டேன். நம்ம ஓதுறோம்ல டெய்லி வித்திரு தொழுகையில் குள்ளி ஆயுகள் காஃபிரூன் லாபுது மா தாபுது ஓதுறமே டெய்லி டெய்லி ரசூல்லா ஓதுறது சூறா இது. அதனால் நம்ம டெய்லி ஓதுறோம் அதை. வித்திரு தொழுகையில் ரசூல்லா வந்து ஓதிய துவா அந்த குரான் வசனம் இது. அது சரியாக கடைசியில் அல்லாஹ் என்ன சொல்லி முடிக்கிறான், லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உனக்கு உன்னுடைய மதம், எனக்கு என்னுடைய மார்க்கம், உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நீ பாரு அப்படின்னு அர்த்தம். இதில் மத நல்லிணக்கம்லாம் ஒன்றும் கிடையாது நம்மள்கிட்ட. மனித நல்லிணக்கம் இருக்குது. என்ன இருக்குது? ரெண்டு பிரித்து பார்த்துக்குங்க. குரான் படி நான் பேசுகிறேன். மனித நல்லிணக்கம் என்பது எல்லோரும் ஆதமுடைய பிள்ளைகள் என்பது மனித நல்லிணக்கம். அவங்களுக்கு உள்ளதை நம்ம செய்யணும், உதவி செய்யணும், ஒத்தாசை செய்யணும், கஷ்டம்னா கொடுக்கணும், வெள்ளம் வந்தால் சோறு போடணும், ஏதாவது ஆபத்து வந்தால் உதவி செய்யணும். அது வந்து மனித நல்லிணக்கம். மத நல்லிணக்கம் என்பது மனிதர்கள் ஏற்படுத்திய மதத்திற்கும் அல்லாஹ் கொடுத்த மார்க்கத்துக்கும் மத்தியில் எந்த நல்லிணக்கமே கிடையாது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான். என்ன வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு? அல்லாஹ் என்பவன் ஒருவன், அவன் மிகப்பெரியவன், அவன்தான் வணக்கத்திற்கு தகுதியானவன். ஒரு வெட்டு இது. இந்த பக்கம் எல்லாமே கடவுள், சேரவே முடியாது எப்பயுமே. நம்ம மத மத ரீதியாக எந்த நல்லிணக்கமும் நம்மகிட்ட கிடையாதுன்னு அல்லாஹ்வும் தூதரும் சொல்லி கொடுத்தாச்சு. இப்போ இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆயத்தில் வாரில் அனில் முஷ்ரிக்கின்னு இருக்குது. முஷ்ரிக்குங்களை முற்றிலுமாக புறக்கணித்து விட வேண்டும் இருக்குது. நேற்று ஒரு மிகப்பெரிய அறிஞர் ஒரு ஃபத்வா கொடுக்குறாரு, நாடறிந்த அறிஞர் சொல்கிறாரு, பூஜை பொருள்களை எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்ட்டு. அது வந்து நம்ம நம்ம வந்து அறிஞர்லாம் கிடையாது, நம்ம சாதாரண மக்கள் தான். சாதாரண ஒன்றுமே தெரியாதுன்னு வச்சிங்களேன். அவர்கள்லாம் வந்து நிறைய படித்தவர்கள், பெரிய அறிஞர்கள், குரானுக்கு விளக்கம் கொடுத்தவர்கள். இந்த ஆயத்துக்கு விளக்கம் தெரியாமல் போகுது. எந்த ஆயத்துக்கு? ஆறில் அறிஞர் அவரே எழுதியிருக்கிறார். அதை அவரே எழுதுனவரே சொல்கிறாரு, பூஜை பொருட்களை எல்லாம் சாப்பிடுங்க, ஆறாம் இல்லை அப்படிங்கிறாரு. இங்கே அல்லாஹ் சொல்கிறான் மொத்தமாகவே புறக்கணிச்சிருங்கிற அல்லாஹ். இங்கே இந்த டோட்டலே இருக்குது இங்கே இந்த ஒரு வருஷத்தில். நீங்கள் பொதுமக்கள் நீங்கள் சிந்திக்கணும். நம்ம அவர்கிட்ட வந்து வாக்குவாதத்துக்கெல்லாம் நம்ம அழைக்கலை. ஏன்னா பேச்சு திறமை உள்ளவர்களாக இருப்பாங்க, சில பேர் பெரிய கூட்டம் வச்சுருப்பாங்க, பெரிய அவங்கள்ட்ட பொருளாதாரம் இருக்கும். உங்களோட மோதி பார்க்கலாமா வாங்கண்டு கூப்பிட்றதுக்கு நம்மளுக்கு த தகுதியும் இல்லை, அதையும் நம்ம சொல்லிக்கிறோம். ஆனால் இந்த ஒரு வசனத்துக்கு மேலே விளக்கம் சொல்ல சொல்லுங்கள், பொதுமக்கள் கேளுங்க. எந்த இது ஆறில் அனில் முஷ்ரிக்குன்னு என்ன அர்த்தம்? நீங்கள் தானே டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சுருக்கீங்க, அப்படி கேளுங்க. நீங்கள் எப்படி கேளுங்க? முஷ்ரிக்குகளை புறக்கணித்து விட வேண்டும் என்றால் என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? ஆளை புறக்கணிக்க வேண்டும், அவன் செய்கிற எல்லா விஷயத்தையுமே புறக்கணிக்க வேண்டும். உதாரணமாக நான் சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் நல்லா புரியும் உங்களுக்கு. நான் சொல்கிறேன், அந்த பில்டிங் வந்து ஹராம் அப்படிங்கிறேன் ஒரு பேச்சுக்கு. இந்த பில்டிங், அந்த பில்டிங், இந்த பள்ளிவாசல்ல எத்த பில்டிங் வச்சிங்களேன், இந்த பில்டிங் வந்து ஹராம் அப்படிங்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அந்த பெயிண்ட்டு ஹராம் அப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம சொல்கிறது பில்டிங்கே ஹராம்ங்கிறோம். நீங்கள் பேசுகிற வாக்குவாதம் என்ன இருக்குது? பெயிண்ட்டு வந்து ஹராமு, பாக்கியெல்லாம் சூப்பருங்கிறீங்க. அல்லாஹ் சொல்கிறான் வந்து மொத்தமே ஹராமு, முஷ்ரிக்குகள் மொத்தமே ஹராம், இணை வைப்பவர்கள் ஹராம், அந்த அந்த உருவமே ஹராம், இணை வைப்பவர்கள் செய்கிற அந்த விஷயமே ஹராம், அவர்கள் செய்கிற வழிபாட்டு முறைகள் ஹராம். அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது கொடுஞ்செயல், அது அதை கண்டு பொங்கி எழ வேண்டும், அதை அதை வந்து போரிட வேண்டும்னா அல்லாஹ் பல இடங்களில் அல்லாஹ் சொல்கிறான். யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறார்கள் இந்த உலகத்தில், அவர்களோடு போரிட வேண்டும் என்று சொல்ல ஆயத்துகள் இருக்கிறது. அது இப்போ நம்மளுக்கு இல்லை. இப்போ வந்து மார்க்கம் தெளிவான ஆக்கப்பட்ட பிறகு இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயத்து இறங்கும் போதெல்லாம் யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறார்களோ அவர்களோடு நீங்கள் அமைதி திரும்புவரை போரிட வேண்டும்னு ஆயத்து இருக்குது. அப்போ ஒரு சாதாரண மேட்ரு இது. இது ஒரு சாதாரண மேட்ரு. பொதுமக்களாகி எனக்கு புரியுது, நான் பொதுமக்கள், எனக்கு கல்வி ஞானம் கிடையாது அதிகமாக, அறிஞர்கள் நம்ம கிடையாது. ஆனால் நமக்கு ஒரு வசனத்தை படிக்கும்போது ஆறில் அணில் முஷ்ரிக்கின்களுக்கு தெளிவாக அர்த்தம் புரியுது. இணை வைப்பாளர்களை புறக்கணித்திட வேண்டும், எந்த தொடர்பும் அவங்களுக்கு இல்லை, எந்த விஷயத்திலையுமே. பொண்ணு கொடுக்க முடியுமா அவங்களுக்கு போயிட்டு இப்போ நம்ம முஸ்லீம்களுக்கு போய் சரி நம்ம ஒரு மத நல்லிணக்கம் பண்ணிக்குவோம், எங்கள் வீட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க சொல்ல முடியுமா? அதுக்கு ஆதாரம் கேட்க முடியுமா? ஆதாரம் இருக்குது. ஆனால் முழுவதுமாக ஒற்றை வார்த்தையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஷ்ரிக்கின்களை நீங்கள் புறக்கணித்து விட வேண்டும் என்று சொல்லி பதினஞ்சில் தொண்ணூற்றி நாலில் பல ரஹ்மான் சொல்லுகிறான். நன்றாக புரிகிறது, உங்களுக்கும் புரியும் என்று நினைக்கிறேன். அதனால் இன்னா கஃபைனாக்கள் முஸ்தக்ஸீன் முஸ்தக்ஸீன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அடுத்த சொல்கிறான். அதே வசனத்தில் அடுத்தது என்னது? நான் உனக்கு போதுமானவன், நான் உனக்கு போதுமானவன். இந்த இணை வைப்பவர்கள் வந்து உன்னை பற்றி கேவலமாக பேசுவார்கள், உன்னை பற்றி ஜோக் அடிச்சிட்டு இருப்பார்கள், உன்னை பற்றி பலவிதமாக விமர்சனம் செய்வார்கள். அவர்களுக்கு அவர்களெல்லாம் நீ விட்டு தூரம் போயிடு. முதல்ல ரசூலுல்லாஹ்க்கு சொல்கிறான் இதை, அவர்களை கேரே பண்ணிக்காத, கிட்ட கூட நெருங்காதுன்னு அர்த்தம். ஆறுகளுக்கு கிட்ட கூட நெருங்காதுன்னு அர்த்தம். அப்போ இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக அல்லாஹ் சொல்லி காஃபியர்களுடைய நிலைமையை சொல்லி, முஷ்ரிக்குகள் தான் இந்த உலகத்தில் தீயவர்கள். முதல்ல முஷ்ரிக்கை இணை வைப்பவன் தான் ஆக கொடுமை செய் செய்கிறவன் அவன். ஏன்னாக்கா படைப்பாளனுக்கு வந்து ஒரு இணை வைக்கின்ற ஒரு காரியத்தை அவன் செய்கிறான். அப்போ அவனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இந்த சொல்லி நம்ம பக்கம் கொள்கையின் பக்கம் வந்து கொண்டு வர வேண்டிய பொறுப்பு அல்லாட்ட துவா செஞ்சுட்டு இருக்க தவிர, அவன் செய்கிற காரியத்துக்கெல்லாம் நம்ம ஜால்ரா அடிச்சுக்கிட்டு அது மத நல்லிணக்க மத நல்லிணக்கம் ஏற்பட்டுடலாமா இது மூலமாக நினச்சி சிந்திப்பதெல்லாம் தவறு என்பது பொதுமக்களாகிய பொதுமக்களாகிய நமக்கு வந்து நல்லா விளங்குது இன்ஷா அல்லாஹ். இந்த ஆயத்து வந்து மிக முக்கியமான வசனம் இது. பதினஞ்சில் தொண்ணூற்றி நாலு ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் சொன்ன கட்டளை தெளிவாக இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி டீப்பாக நீங்கள் இதை படித்து சில விளங்கி அதில் உள்ள விஷயங்களை நல்லா விளங்கி ஒவ்வொரு தனி மனிதர்களும் சிந்தித்து பார்க்கும்போது தலைவர்கள் எங்கெல்லாம் தப்பு பண்ணுறாங்கன்னு விளங்கும். மனிதர்கள் என்று சொன்னால் எல்லாருமே தப்பு செய்வார்கள், கருத்துக்களை மாற்றி பேசுவார்கள், உண்மையும் பொய்யும் கலந்து இருக்கும், அது எல்லாம் சகஜம்தான். அது அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு அவர்கள் நம்ம திறந்தாந்தெல்லாம் பேசவில்லை, மாறாக இந்த விஷயத்தில் அவர்கள் வந்து தவறு செய்திருக்கிறார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது என்பதை வந்து ஆணித்தரமாக நாம் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கிறோம். அதை வந்து பொதுமக்கள் விளங்கும் போது நம்ம நிறையா சொல்லிடலாம். பொதுமக்களுக்கு ஏன் விளங்கு விளங்குன்னு நான் சொல்கிறேன்னாக்கா, கருத்துக்களை எப்பயுமே பொதுமக்கள் தான் வந்து வைப்பாங்க, அவங்க அறிஞர்களாக இருந்தாலும். இப்போ வந்து ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு வாக்குவாதம் நடக்குது, எங்கே வந்து எங்கே வந்து சொல்கிறாங்க? பெரிய அறிஞர்கள்ட்ட போய் சொல்கிறாங்க, மக்கள்கிட்ட தான் சொல்கிறாங்க. ஏன்னா மக்களுக்கு விளங்குற மாதிரி எல்லாம் வைத்திருக்கிறான். ரெண்டு பேரும் பேசுறதை கேட்கும்போது உங்களுக்கு விளங்கிடும், இவன் சரியாக பேசுகிறாரு தப்பாக பேசுகிறாருன்னு சொல்லி. அதுக்கப்புறம் ரெஃபர் பண்ணும்போது குர்ஆன்லேருந்து நம்ம வசனம் சொல்கிறோம். இங்கே ரெஃபர் பண்ணும்போது நீங்கள் படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா விளங்கும். அதெல்லாம் நீங்கள் இது இது மாதிரி குர்ஆனை படிக்கணும் நம்ம இன்ஷால்லா. படிக்கும் பொழுது தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா தீமைகளும் ஒளியும். அதுக்கு பிறகு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற படுபாதக செயல் வந்து உலகத்திலேயே மன்னிக்க முடியாத குற்றமாக அல்லாஹ் சொல்லுகிறான். இணை வைக்கின்ற குற்றம்தான் அல்லாஹ் மன்னிக்காத குற்றம். கருணையாளன் அவன், அந்த கருணையாளன் கூட மௌத்து வருகின்ற வரை அந்த இணை வைப்பை விட்டு யார் விடவில்லையோ மன்னிக்கவே மாட்டாங்க அல்லாஹ். அது அப்படிப்பட்ட பாவம் அது. அந்த பாவத்தை செய்பவர்கள் அந்த ஃபவுண்டேஷனே தப்பு. முதல்ல ஃபவுண்டேஷன் தப்பாக இருக்கும்போது பில்டிங்கோட டாப் எப்படி நீ வந்து பேசிகிட்டு இருக்கிற? ஃபவுண்டேஷன் தப்புன்னு அல்லாஹ் குர்ஆன் சொல்கிறான். ஃபவுண்டேஷனும் தப்பு, அவங்க எடுத்துக்கொண்ட அந்த கொள்கையே தப்பு, கடவுள் கொள்கையே தப்பு, அவங்க செயல் செயல்பாட்டு முறைகள் அனைத்தும் தப்பு, வழிபாட்டு முறைகள் அனைத்து, அதை பற்றி பேசுங்க தளத்தில். அப்படி பேசும்போது என்ன ஆகுனா, ஒருவேளை எதிரியாக ஆகிவிடுவார்கள், நம்ம கவலைப்படக்கூடாது. ஒரு வகையில் எதிரி தான் கொள்கை ரீதியாக, மனித ரீதியாக எதிரி யாரும் நம்மளுக்கு கிடையாது. மனிதர்கள் ரீதியாக ஆதமுடைய மக்கள் தான், அவர்களை அல்லாஹ் தான் படைத்தான், அவர்களுக்கு விளங்காமல் இருக்கிறாங்க, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. விளங்க வைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது தெரிந்தவர்களுக்குங்கிறத கருத்தெல்லாம் அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த அடிப்படையில் அவர்கள் நாம் வந்து மனிதர் என்ற அடிப்படையில் வெறுக்கவில்லை, அவர்கள் செய்கிற செயல் ரீதியாக வெறுக்கிறோம். அவர்கள் செய்கிற எல்லா செயல்களுமே ஹராம். அந்த ஹராம இது கொஞ்சம் ஹராமு பெரிய ஹராமே இல்லை, மொத்தம் அந்த உருவமே ஹராம் என்று அல்லாஹ் இந்த குர்ஆனில் சொல்லுகிறான். இதை நன்றாக விளங்கி இன்ஷா அல்லாஹ் செயல்பட வேண்டும். அந்த குழப்பத்திலிருந்து மாறி முஷ்ரிக் என்று சொல்லக்கூடிய அவர்கள் எல்லோரும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய எதிரிகள் என்றெல்லாம் பல இடங்களில் சொல்லுகிறான். வாப்பா உம்மா அண்ணன் தம்பி சொந்தக்காரனாக இருந்தாலும் முஷ்ரிக் எதிரிங்க நல்லா குர்ஆனில் வசனம் பின்னாடி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அது கூட பிறந்தவனாக இருந்தாலும் சரி தான், அத்தா அம்மாவாக இருந்தாலும் சரி தான், அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி தான், உறவு முறையாக இருந்தாலும் சரி தான், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பவன் எதிரின்னு நல்லா சொல்கிறான். அப்போ இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது என்பதை நாம் விளங்கி இன்ஷா அல்லாஹ் பொதுமக்களாகிய நாம் அதை படித்து புரிந்து விளங்கும் பொழுது நமக்கு சரியான பாதை அல்லாஹ் தருவான். அந்த வாய்ப்பை எனக்கு உங்களுக்கு வளரமா தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹ்.